ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா fifth standard tamil workbook answers தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா எயித்து லெசன். அதில் எயித்து லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பழமொழிக்கு பரிசு தப்பிப் பிழைத்த மான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாமா? வாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு படம் பார்ப்பேன் பழமொழி எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த படத்தை பார்த்தோன்னே யானை படம் இருக்குது. சரிங்களா? இப்போ யானை படம் இருந்தாலே நமக்கு தெரியும், யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. இதுதான் இதுக்கு உண்டான பழமொழி. இங்கே பாருங்க, காத்தடிக்குது, இங்கே அம்மிக்கல் பறக்குதா? அப்போ ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். இங்கே கரையில் ஒரு மனிதர் நிற்கிறாரா? அதை பார்த்தோன்னே இக்கரைக்கு அக்கறை பச்சை, பச்சை இக்கரைக்கு அக்கறை எப்படி இருக்குது? பச்சை வண்ணத்தில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஆளும் ஆலமரம், இங்கே வேலு, வேலும் பல்லு குருதி. ஈன்னு ஒரு பாப்பா சிரிக்குதா? இப்போ ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் இரண்டும் சொல்லு குருதி. நமக்கு தெரியும் நாலுனா என்னது? நாலடியார். அதே மாதிரி இரண்டும் அப்படின்னா திருக்குறள். சரிங்களா? இப்ப நாலும் இரண்டும் சொல்லு குருதி அப்படின்னா நாலடியாரும் திருக்குறளும் சொல்லுக்கு உறுதியானது. இதுதான் இதோட பழமொழி. சரிங்களா? அடுத்து பாருங்க, குறிப்புகளை கொண்டு உருவாகும் பழமொழியை கண்டறிவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பூண்டில் உண்டு கூண்டில் இல்லை. இப்ப பூண்டில் உண்டு கூண்டில் இல்லைன்னா பூ தான் இதுக்கு உண்டான குறிப்பு. அடுத்து பானையில் உண்டு பாளையில் இல்லை. இப்ப பானையில்னா நெய். இப்போ இதுக்குண்டான ஆன்சர் பூனை. இச்சொல்லை கொண்டு பழமொழியை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பூனையை கொண்டு எப்படி பழமொழி எழுதலாம்னா பார்த்தால் பூனை பாய்ந்தால் புலி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பசியில் உண்டு படியில் இல்லை அப்படின்னா சி. கூறுதலில் உண்டு கூறுதலில் இல்லை அப்படின்னா ரு. துண்டில் உண்டு வண்டில் இல்லை அப்படின்னா து. ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் இது இது சேமாக இருந்துச்சுன்னா விட்டுறணும். எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதுதான் நம்ம எடுத்துக்கிறணும். ஒரு மாதிரி வழியில் உண்டு வழியில் இல்லை அப்படின்னா இந்த லீ. அப்போ இதை நம்ம பார்த்தோன்னே என்ன சொற்கள்? சிறுதுளி. சரிங்களா? அப்போ சிறுதுளி இதை கொண்டு ஒரு பழமொழி, சிறுதுளி பெருவெள்ளம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தொடர்க்குரிய பழமொழியை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். இந்த இங்கே சில பழமொழிகள்லாம் கொடுத்துருக்காங்க, இங்கே சில தொடர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சான பழமொழியை எடுத்து எழுதலாமா? பாருங்க, தொடரை படிக்கிறேன். உண்டியலில் அவ்வப்போது சேர்த்த பணம் எனக்கு பிடித்ததை வாங்கும் அளவிற்கு பெரிய தொகையாக சேர்ந்து விட்டது. இதற்கான பரும் பழமொழி சிறுதுளி பெருவெள்ளம். சிறுக சிறுக நம்ம சேமித்து வச்சோம் அப்படின்னா ஒரு நாள்ல பெரிய அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து பாருங்க, தோட்டத்தில் உள்ள பலாவை இன்றே பறித்தாக வேண்டும் என்றேன். பொறுத்திரு கண்ணே, ஒரு வாரம் சென்றால்தான் நன்றாக பழுக்கும் என்று அம்மா கூறினார். இப்போ அதுக்குண்டான பழமொழி பொறுமை கடலினும் பெரியது. இப்போ பொறுமையாக செயல்படணும். பொறுமையாக செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம எதையும் சாதிக்க முடியும். அடுத்து பாருங்க, நேற்று என் வகுப்பறையை அழகுபடுத்த முயன்று முழுமையாக செய்ய முடியவில்லை என்றேன்.
நண்பர்களுடன் சேர்ந்து செய், எளிமையாக செய்ய முடியும் என்றார் அப்பா. இப்போ அதுக்குண்டான பழமொழி ஒரு கை தட்டினால் ஓசை வராது. ஒரு கை மட்டும் தட்டிகிட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஒரு வகுப்பில் இருக்கீங்க, நீங்கள் ஒருத்தர் மட்டும் கை தட்டினா ஓசை வருமா? உங்கள் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் சேர்ந்தா தானே, சேர்ந்து தட்டினா தானே ஓசை வரும். இப்போ ஒரு கை தட்டினால் ஓசை வராது. அதே மாதிரி ஒரு வேலையை ஒருத்தர் செஞ்சால் அந்த வேலையை சீக்கிரம் முடிக்க முடியாது. பல பேர் சேர்ந்து செஞ்சால் உடனே அந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, தானியங்கள், காய்கனிகள், கீரைகள் போன்ற சத்தான உணவுகளை உண்டா உண்டதால் நோய் இல்லாமல் உறுதியாக இருப்பதாக என் தாத்தா கூறினார். அதற்குண்டான பழமொழி என்னது? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம மிகப்பெரிய செல்வம் எது? நோய் இல்லாம வாழ்றதுதான். அப்ப நோய் இல்லாம வாழ்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? அதிகப்படியான காய்கறிகளையும் பழங்களையும் சத்தான உணவுகளையும் உண்ண வேண்டும். சரிங்களா? ஜங்க் ஃபுட்லாம் விட்டுறணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, உணவை நன்றாக மென்று உமிழ் நீருடன் சேர்த்து உண்ண வேண்டும் என்று பாட்டி கூறினார். இப்ப நொறுங்க தின்றால் நூறு வயது. அதுதான் இதுக்குண்டான பழமொழி. நம்ம சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்றேன்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு அதை மென்னும் எல்லாமே முழுங்குவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் நமக்கு உடலுக்கு தீங்கு தான். இப்போ நொறுங்க தீங்கணும், நல்லா மென்னுட்டு தான் முழுங்கணும். அதான் நொறுங்க தின்றால் நூறு வயது. அடுத்து பாருங்க, பத்தியை படிப்போம், சரியான தேர்விற்கு வண்ணமிடுவோம். இந்த பத்தியை படிங்க. கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? கிளி யாருக்கு மாங்காய் தருவதாக கூறியது? யாருக்குன்னா பழமொழியை கூறுபவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிழையற்ற தொடரை கண்டறிந்து எழுதுக. இதுக்கு பிழையற்ற தொடர் எதுனா கிளி மாங்காய் பறித்தது. அடுத்து ஆற்றங்கரை படத்தை பார்த்து வின்சென்ட் கூறிய பழமொழி எது? நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா, இக்கரைக்கு அக்கறை பச்சை. அடுத்து பாருங்க, இப்பத்தியில் உள்ள எதிர்ச்சொல் அமைந்த பழமொழிகளை எழுதுகனா யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. இப்ப பின்னே முன்னே என்பது எதிர்ச்சொல்லான வார்த்தைகள் தான். அடுத்து உன் வீட்டில் உள்ளோர் கூறிய ஏதேனும் ஒரு பழமொழியை எழுதுக. என்னதுன்னா ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் யாராவது சொல்லிகிட்டே இருக்காங்க, எங்கள் வீட்டில் அடிக்கடி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உரிய நேரம் வரும்போது அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுக்கு தகுந்த நேரம் இருக்கும்போது அந்த நேரத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த பழமொழிக்குண்டான அர்த்தம். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எதிர்ச்சொற்கள் கொண்ட பழமொழியை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான், பின்னே முன்னே. அடுத்து இக்கரைக்கு அக்கறை பச்சை, இதில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொற்கள் இக்கரை அக்கறை. சரிங்களா? அடுத்து பாருங்க, தமிழ் மாதத்தின் பெயர் கொண்ட பழமொழி எடுத்து எழுதுக. தமிழ் மாதம் ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். ஆடி என்பது தமிழ் மாதம் தானே, ஸோ அதுதான் இதுக்குண்டான பழமொழி. அப்புறம் கண்ணிமைக்கும் நேரத்தில் துள்ளி ஓடிய விலங்கு எது? கண்ணிமைக்கும் நேரத்தில் துள்ளி ஓடிய விலங்கு மான். அடுத்து கதையில் வந்துள்ள ஒன்றன் பால் பெயர்களை கண்டறிந்து எழுதுக. நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஒன்றன் பால்னா என்னது? மனிதர்கள் தேவர்கள் அல்லாத பிற உயிரினங்களை தான் ஒன்றன் பால், அதாவது ஒரே ஒரே இதாக இருக்கணும், பொருளாக இருக்கணும், அதுதான் ஒன்றன் பால்னு சொல்லுவோம். காகம், மான், நரி, புல், வயல், வேலி, இதெல்லாம் கதையில் வந்துள்ள ஒன்றன் பால் இருக்கக்கூடிய பெயர்கள். அடுத்து பாருங்க, பொருத்தமான சொற்களை இணைத்து தொடர் தொடர்கள் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது அவர்கள் அவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படற்கையான வார்த்தை. அதில் பாருங்க, குட்டி முயல்கள் ஓடின, அவை குதித்து குதித்து ஓடின, அவை வேகமாக ஓடின. அது மாதிரி உருண்டை பந்து ஓடுது, அது உருண்டு உருண்டு ஓடுது, அது பள்ளமேடு பார்த்து கொண்டே ஓடுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, யார் என்ன செய்கிறார்கள் எழுதுவேன். இந்த சில படங்கள் கொடுத்துருக்காங்க, அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்ல செயல்படுறாங்கன்னு பார்க்கணும். சரிங்களா? தமிழினி புத்தகம் படிக்கிறாள், இவ புக்கை படிக்கிறாளா? அதே மாதிரி இங்கே ஓவியம் வரைகிறானா, பாலு ஓவியம் வரைகிறான். இந்த குழந்தை என்ன பண்ணுது? தவக்குதா? அப்ப குழந்தை தவழ்ந்து கொண்டிருக்கிறது. பூனை என்ன பண்ணுது? பால் குடிக்குது. அப்ப பூனை பாலை குடிக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருளை கண்டறிந்து எழுதுவேன், அதனை உரிய இடத்தில் எழுதி கதையை நிறைவு செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய எழுவாய், எழுவாய்னா என்னது? சப்ஜெக்ட் தான் சொல்லுவோம். இப்போ நேமிங் வேர்டுன்னு சொல்கிறோமா, அதுதான் எழுவாய். பயனிலைனா வெர்ப், செய்யப்பட பொருள்னா நம்ம இங்கிலீஷில் சொன்ன மாதிரி ஆப்ஜெக்ட் சொல்கிறோமா, அதுதான். இப்போ எழுவாய் அப்படின்றதுனா எதெல்லாம் வரும்? கழுதை, புலி, ஆமை, கொக்கு, காகம், உணவு, பூச்செடி, நரி. பயனிலைனா பார்த்தது, நீந்தியது, நினைத்தது, தூக்கி போட்டது, உண்டால் வாடியது, சென்றது. செய்யப்படும் பொருள்னா புலியை தண்ணீரில் மீன் பிடிக்க, கல்லை காட்டிற்குள். என்ன காரணத்துக்காக அந்த பொருள் அந்த வாக்கியத்துல பயன்படுதோ அதுதான் செய்யப்படும் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, அதை கொண்டு கீழே இருக்கக்கூடிய கதையே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு காட்டில் கழுதை புலி, இங்க வந்து ஏனா எழுவாய், சே அப்படின்னா செய்யப்படும் பொருள். இங்க இருந்து பார்த்து பார்த்து நம்ம இங்க இதுல எழுதணும். சரிங்களா? ஒரு காட்டில் கழுதை புலி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த கழுதை புலி உணவு தேடி அலைந்தது. உணவு எங்கும் கிடைக்காததால் பசியால் வாடியது. அது ஆற்றின் ஓரமாக நடந்து சென்றது. அப்போது ஆமை ஒன்றை பார்த்தது. ஆமை கழுதை புலியிடமிருந்து தப்பிக்க வேகமாக ஓடி பார்த்தது. ஆனால் முடியவில்லை. கழுதை புலி ஆமையின் அருகில் சென்றது. உடனே ஆமை தன் தலையையும் நன்கு நான்கு கால்களையும் உள்ளே இழுத்து கொண்டது. அருகில் வந்த கழுதை புலி, உன்னை சாப்பிடப் போகிறேன் பார் என்றது. அதற்கு ஆமை ஓட்டிற்குள் இருந்து கொண்டே, அவசரப்படாதே, நான் வெளியில் நடந்து வந்தா வந்ததால் சுவை குறைந்து விட்டேன். என்னை மீண்டும் தண்ணீரில் நனைத்தால்தான் சுவை கூடுவேன் என்றது. கழுதை புலியும், ஆஹா, உணவு கிடைத்தது, அது மேலும் சுவையாக இருக்க வழியும் கிடைத்ததே என்று தன் மனதுக்குள் நினைத்தது. எனவே ஆமையை தண்ணீருக்குள் தூக்கி போட்டது. தண்ணீருக்குள் வந்தவுடன் ஆமை வேகமாக நீந்தி தப்பியது. ஏமாந்து போன கழுதை புலி அடுத்த உணவை தேடி சென்றது. சரிங்களா? இப்ப எந்தெந்த இடத்துல பயனிலை இருக்கு? இப்ப இங்க பயனிலைன்னா நினைத்தது, நம்ம சொல்றோம்ல வினைச்சொற்கள், அதுதான் பயனிலையாக வரும். இப்ப நினைத்தது, சென்றது, இதெல்லாம் எது பயனிலை சொற்கள். தூக்கி போட்டது, இதெல்லாம் பயனிலை சொற்கள் தான். சரிங்களா? வாடியது. இப்ப அதே மாதிரி எழுவாய்னா நேமிங் வேர்டு தான் எழுவாய். எழுவாயையும் நம்ம கரெக்டாக எழுதணும். சரிங்களா?
அடுத்து பாருங்க, குறிப்பை படிப்பேன் விடுபட்டதை நிரப்புவேன். திருவிழா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கு முளைப்பாரி. அந்த குறிப்பை படித்து அதுக்கு ஏத்தமான சொற்களை நம்ம எழுதணும். பழம் அப்படின்னா மாம்பழம், விலங்குனா ஒட்டகம், இசைக்கருவி அப்படின்னா மத்தளம், அடுத்து இருசக்கர வாகனம் அப்படின்னா மிதிவண்டி, காய்கறி அப்படின்னா முள்ளங்கி, உழ உழவு அப்படின்னா விவசாயம், நேரம் காட்டுவதுன்னா கடிகாரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். இங்க சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க, சரி சில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து சொற்களை கண்டுபிடிச்சு எழுதிட்டு அதுல இருந்து தொடரா எழுதணும். பாருங்க, கா ரா டி கரடி, அடுத்து கு ரா இங் கு குரங்கு, அப்புறம் கா இங் கா ரு, இந்த மாதிரி சொற்களை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற தொடர் எழுதணும். குரங்குக்கு மரத்தில் தாவுவது குரங்கு, சிங்கம் காட்டிற்கு அரசன் சிங்கம், கங்காரு கங்காரு தாவி ஓடும். அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, மிளகாய் மிளகாய் காரமாக இருக்கும், காளான் இங்கே இருக்கா, கா லா இன் காளான், மழையில் காளான் முளைத்தது. அப்புறம் வா ழை வாழை இலை வாழை இலையில் சாப்பிட்டேன். அடுத்து பாருங்க, தக்காளி, தா இ கா லி தக்காளி, தக்காளி சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சொற்களை நீங்களும் கண்டுபிடிச்சு வாக்கியமா அமைத்து எழுதலாம். ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். நெல்லிக்காயின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த நெல்லிக்காயில இருந்து எத்தனை சொல்லை கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நெல், காய், நெல்லி, நெய். இப்போ நெல், வயலில் நெல் விளைந்து இருந்தது. அது மாதிரி காய்னா தோட்டத்தில் காய் பறித்தேன். நெல்லி, என் வீட்டருகே நெல்லி மரம் இருந்தது. நெய், சமையலுக்கு நெய் பயன்படுத்தினேன். அதே மாதிரி கல்வி செல்வத்தில் எத்தனை சொற்களை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா கல்வி, செல்வம், கவி, செவி. கல்வியை வச்சுனா குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும். செல்வம்னா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். கவி, பாரதி கவி இயற்றுவதில் வல்லவர். அது மாதிரி செவினா உடல் உறுப்புகளில் ஒன்று செவி. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து பாருங்க, பாடலை படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. அழகு மலையின் அடிவாரத்தில் அழகாய் ஆறு ஓடியது, அசைந்து வந்த தண்ணீரில் அசைந்த யானை குளித்தது, பறந்து வந்த கொக்குகள் பறந்தே மீனை கொத்தின, உருண்டு வந்த கூழாங்கற்கள் உருண்டை கரையில் ஒதுங்கின, நகர்ந்து வந்த நண்டுகள் நகர்ந்தே வலைக்குள் சென்றன, நீந்தி வந்த நம்மளா எழுதணும் மீன்கள் துள்ளி துள்ளி குதித்தன, பறந்து வந்த கிளிகள் பழத்தை கொத்தி தின்றன. அந்த மாதிரி அந்த வரிகளை நிறைவு செய்யணும். அடுத்து நமக்கு தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க.
தொகுத்துறை மதிப்பீட்டில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லாக்கி எழுதுக. இங்கே சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இந்த வார்த்தைகளில் சேர்த்து புதிய சொல்லாக்கி நம்ம எழுதணும். பாருங்க, பாட்டு மழை இருக்குது. இதில் ரா மட்டும் சேர்த்துட்டோம் அப்படின்னா பாராட்டு மழை. அப்புறம் வாத்து வந்தது, இதில் எள்ளு சேர்த்தோம்னா வாழ்த்து வந்தது. அடுத்து கல் பாசிகள், இதில் டா சேர்த்தா கடல் பாசிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா நடுவலை, இதில் மூணு சுழி இன் சேர்த்தோம்னா நண்டு வலை. பசு கிடைத்தது, இதில் ரீ சேர்த்தோம்னா பரிசு கிடைத்தது. சரிங்களா? அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சட்டையில் கரை படிந்துள்ளது, எந்தரை வரும்னா பெரியறை. அடுத்து நேற்று அடைமழை பெய்ததால் ஊரில் வெள்ளம் சூழ்ந்தது, எந்த இல்? பொது லகரம் இல் லா. அடுத்து உடல் ஆரோக்கியத்திற்கு காலை வேளையில் நடைபயிற்சி செய்ய வேண்டும். இந்த வேலை தான் பொது லகரம் லை தான் இதுக்கும் வரும். அதுக்கடுத்து மரத்தில் பறவை கூடு கட்டியது, இந்த பறவை தான் பேர்டை குறிக்கும், பறக்கக்கூடிய பறவைகளை குறிக்கிறது இது. அப்புறம் படிக்கும் அறையில் ஒளி இருக்க வேண்டும். ஒளி அப்படின்னா வெளிச்சம், வெளிச்சம் இருந்தால் தான் படிக்க முடியும். அப்போ அதுக்கு பொது லகரம் தான் வரணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மரபு சொல்லை உரியவாறு இணைத்து தொடர் அமைத்து எழுதுக. பாருங்க, மயில் என்ன செய்யும்? அகவும். அடுத்து கூடை முடைந்தார். அடுத்து கரையான் புற்று, யானை கன்று, சிலந்தி வலை. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மயங்கொலி பிழைகளை நீக்கி எழுதுக. மயங்கொலி பிழைகள்னாலே நமக்கு தெரியும், ரகர நகர லகர வேறுபாடு தான். பாருங்க, பூமியில் மழை பெய்வதற்கு காரணம் கடல். இங்கே இந்த லையும் தப்பு, மூணு சுழி நாவும் தப்பு. மழை பெய்வதற்கு காரணம் கடல். அடுத்து தென்னை மரத்திலிருந்து கிடைப்பது இளநீர். மரத்திலிருந்து இந்த ராவுக்கு இந்த ரா வரும், இளநீர் இந்த ழா வரக்கூடாது, பொது லகரம் லா. அப்புறம் அழகன் சிரித்தபடி வாழ்த்து கூறினான். இங்கே சிரித்தபடிக்கு இந்த ரீக்கு சின்ன ரீ தான் வரும். கூறினான், இங்கே சின்ன ரீ கொடுத்துருக்காங்க, அது தவிர கூறினான்க்கு பெரிய ரீ. அடுத்து கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். கல்வியும் பொருளும்க்கு பொது லகரம் லூ தான் வரும், நாணயம்னா மூணு சுழி நா. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிறுவர்கள் மகிழ்ச்சியாக வீட்டிற்கு சென்றனர். சிறுவர்கள்னா பெரிய ரூ. அது மாதிரி சென்றனர் கொடுத்துருக்காங்களா, சென்றனர் அப்படின்னும் போது ரா வந்து பெரிய ரா வரணும். சரிங்களா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, எழுத்து வரிசையில் விடுபட்ட இடத்தை நிரப்புக. இப்போ கா கா கீ அடுத்து கீ தானே வரணும். ஸோ கீரி, நம்ம ஏதாவது ஒரு சொல்ல போட்டு நிரப்பலாம். கீரி குதிரைவாளி. அடுத்து பே, பேக்கு அடுத்து பே, பேனா பேருந்துன்னு எழுதலாம். அப்புறம் பைந்தமிழ், பொறுமை, போட்டி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, மாவிலை மிதிவண்டின்னு கொடுத்துருக்காங்க. மீக்கு அடுத்து மீ, அதனால மீன். அப்புறம் முளைப்பாரி மூலிகை. இப்போ இங்கே வந்து நா கொடுத்துட்டாங்க, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது நா குறில். நண்டு, நாக்கு, நிலம், நீர்வீழ்ச்சி, நெருப்பு. நானா நீ நீ நூ இப்படி தானே வரணும். நானா நீ நீ நூ நூ நெனே நை.
தூய்மை, தென்றல், தேனிசை, தைப்பொங்கல். தைக்கடுத்து தோ. சரிங்களா? இந்த மாதிரி எழுத்து வரிசையில் விடுபட்டதை நம்ம எழுதியாச்சு. அடுத்து சொல்லுக்குரிய பொருளை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்களா? நனி அப்படின்னா அதுக்குண்டான பொருள் எதுனா மிகுதி, ஓசை அப்படின்னா சத்தம், வவ்வம் அப்படின்னா கடல், எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர், இறுதியாகனா கடைசியாக. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்களா, அதை வந்து இந்த மாதிரி தொடராக எழுதணும். பறவைகள், வானில் பறவைகள் பறந்தன. நேர்மை, நாம் நேர்மையாக வாழ வேண்டும். பாராட்டு, தேர்வில் வெற்றி பெற்றால் பாராட்டுவர். நாள்தோறும், நாள்தோறும் அதிகாலையில் எழ வேண்டும். அப்புறம் தொலைக்காட்சி, தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை பார்த்தேன். சரிங்களா? இந்த மாதிரி சொற்களுக்கு உண்டான தொடர்களை எழுதணும். அப்புறம் பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பாடலை படிச்சுக்கோங்க. கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. விடுகதையின் விடையாக வரும் பொருள் கிடைக்கும் மரம் பனை. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொல்லை தேர்ந்தெடுக்க தொட்டு பட்டு. அடுத்து விந்தை பொருளோ அல்ல அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் விந்தைனா ஆச்சரியம். பாடலில் இடம்பெறாத உணவுப் பொருள் எது? வாழைப்பழம். அடுத்து பாருங்க, பாடலில் இடம் இடம்பெற்ற இணைப்பு சொல்லை கண்டறிந்து ஒரு தொடர் எழுதுக. என்னது? மார்கழி மாதம் குளிர் நீரில் குளித்தேன். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இங்கே மாறி மாறி இருக்கு, நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். பாருங்க, பெரியவர் ஒருவர் குழந்தைகளுக்கு சத்துருண்டை கொடுக்க தீர்மானித்து சரியான எண்ணிக்கையில் எடுத்து வந்தார். அடுத்து குழந்தைகள் போட்டி போட்டு கொண்டு சத்துருண்டைகளை எடுக்க ஆரம்பித்தனர். அடுத்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை முறைப்படுத்த முடியாமல் தடுமாறிய பெரியவருக்கு அன்பரசி என்ற சிறுமி உதவி செய்தாள். அடுத்து அச்சிறுமி நாள்தோறும் குழந்தைகளை வரிசையில் நிற்க செய்து அனைவருக்கும் கொடுத்த பின்பு தனக்கும் எடுத்து செல்வாள். அடுத்து பார்த்தீங்கன்னா, அச்சிறுமியின் பொறுமைக்காக பெரியவர் அவள் வீட்டிற்கு சென்று படக்கதை புத்தகத்தை பரிசாக அளித்தார். இந்த மாதிரி சரியான ஆர்டர்ல எழுதியிருக்கணும். நம்ம இங்கே பக்கத்தில் நம்பரும் போட்டிருக்கோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே குட்டீஸ். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இங்கே விளம்பரம் கொடுத்துருக்காங்க. என்ன விளம்பரம்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் காய்கனி கடை. அது வந்து எந்த நாள் முதல்ல எந்த நாள் வரையும், எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ ஆஃபர், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பாண்டியன் காய்கனி கடையில் எதனை முன்னிட்டு தள்ளுபடி வழங்கப்படுகிறது அப்படின்னா தமிழ் புத்தாண்டு. அடுத்து பாண்டியன் காய்கனி கடை எங்கு அமைந்துள்ளதுன்னா காந்திபுரம், கோயம்புத்தூர். அப்புறம் விளம்பரத்தில் இடம்பெறாத செய்தி என்னன்னா, குறைந்த விலையில் காய்கள் மற்றும் பழங்கள் கிடைக்கும். இதுதான் இடம்பெறலை. அப்புறம் தாரணி காய்கள் வாங்கினாள், ஆனால் மரக்கன்று கிடைக்கவில்லை. ஏன்? ரூபாய் இரநூறுக்கு மேல் காய்கள் வாங்கினால்தான் மரக்கன்று கிடைக்கும். அது குறைவாக வாங்கினா மரக்கன்றுகள் கிடைக்காது. அடுத்து பாருங்க, இணையான தமிழ் சொற்களை எடுத்து எழுதுக.
இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அயன் பாக்ஸ் அதுக்கு இணையானது தேய்ப்பி, வாஷிங் மிஷின்னா சலவை பொறி. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உன் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவை பற்றி உன் நண்பனுக்கு கடிதம் எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நீங்களாம் எழுதுவீங்க தானே? அந்த மாதிரி இப்போல்லாம் வாட்ஸ்அப் வந்துருச்சு, வாட்ஸ்அப்லேயே விஷ் பண்ணிடுவீங்க. ஆனால் இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கடிதமாக கொடுத்துருக்காங்க. அன்புள்ள தோழனுக்கு நான் நலம் உன் நலமறிய ஆவல். எங்கள் பள்ளி ஆண்டு விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதில் நான் எந்திர மனிதன் போல வேடம் அணிந்து நடித்தேன். பார்வையாளர்கள் அனைவரும் என்னை பாராட்டினார்கள். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. உன் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா குறித்தும் நீ அதில் பங்கு பெற்ற நிகழ்வுகளையும் எனக்கு எழுதி அனுப்பு. இப்படிக்கு அன்பு நண்பன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, கதையை தொடர்ந்து எழுதி நிறைவு செய்க. இக்கதை பாதியால கொடுத்துருக்காங்க, மீதி கதையை நாம தான் நிறைவு செய்யணும். உங்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு அந்த கதையை நிறைவு செய்யுங்க. நான் இங்கே சில க கதையோட அந்த வரிகள் என்னுடைய கற்பனைக்கு எட்டின விதத்தில் நான் எழுதியிருக்கேன். உங்கள் கற்பனைக்கு என்ன எட்டுதோ அந்த ஏற்ற மாதிரி எழுதி இந்த கதையை நிறைவு செய்யுங்க. அடுத்து பாருங்க, அகராதி கொடுத்துருக்காங்களா? அதில் ஒரு இது மட்டும் விடுபட்டிருக்கும். இது நமக்கு தேவையான அகராதி, சொல்லும் பொருளும் தான் அகராதி. அதை நம்ம எழுதலாம். அண்டம்னா உலகம், எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர், அச்சம்னா பயம், மரம்னா வீரம், வாயம்னா உண்மை, பரினா குதிரை. சரிங்களா? ஓகே குட்டீஸ், இன்னைக்கு இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்னொரு லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.